திராவிட முன்னேற்றக் கழக தலைவர், தமிழ்நாடு மக்களின் முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களின் அமைச்சரவையில் இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கான இன்று தமிழ்நாடு அரசின் துணை முதல்வராக பொறுப்பேற்ற திராவிட முன்னேற்றக் கழக இளைஞரணி செயலாளர் மற்றும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு திராவிட முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு ஐ பெரியசாமி அவர்கள் மற்றும் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் அ சக்கரபாணி ஆகியோரின் ஆணைக்கிணங்க திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் பழனி சட்டமன்ற உறுப்பினர் I P Senthilkumar மற்றும் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் காந்திராஜன் ஆகியோர் வழிகாட்டுதலின்படியும் வடமதுரை பேரூர் செயலாளர் மெடிக்கல் எஸ் கணேசன் அவர்களின் தலைமையில் வடமதுரை மேற்கு ஒன்றிய செயலாளர் போ சுப்பையன் முன்னிலையில் வெடிவெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, பேரூர், வார்டு கழக நிர்வாகிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டார்கள்.
ஆதிக்கமற்ற சமுதாயம், ஆதிக்கமற்ற சமுதாயம். இந்தி திணிப்பை, இந்தி திணிப்பை வன்முறை தவிர்த்து, வன்முறை தவிர்த்து மத்தியிலே கூட்டாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி. டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ். பணித்ததின் காரணமாக இங்கே நமது திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் வடமதுரை மேற்கு ஒன்றியத்தின் சார்பாகவும் வடமதுரை பேரூர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் இங்கே மகிழ்ச்சியுடன் இந்த நிகழ்வை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நமது பல கூடிய அளவிலே தன் வகிக்கும் அந்த விளையாட்டுத் துறையின் சார்பாக அந்த கார் ரேஸை நடத்தி இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் தமிழ்நாட்டை நோக்கி திரும்பி பார்க்க வைத்தவர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி அவர்கள். அப்படிப்பட்ட திறம்பட செயல்படக்கூடிய இன்றைக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் மக்கள் பணிக்காக செலவிடுகிறார். ரெண்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு கட்சிக்காக செலவிடுறார். இருபது மணி நேரம் உழைக்கக்கூடிய ஒரு இளைஞர் நாளைக்கு இந்த தமிழ்நாட்டை வழிநடத்தக்கூடியவரை துணை முதல்வராக பெற்றதில் தமிழகமும் தமிழக மக்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்திய கூட்டணியை சார்ந்த அத்தனை தலைவர்களும் உச்சி முகர்ந்து வரவேற்கிறார்கள். வடமதுரை திராவிட முன்னேற்ற கழகமும் திண்டுக்கல் மாவட்ட கழகமும் வேடசந்தூர் தொகுதி கழகமும் மகிழ்ச்சியுடனே வரவேற்கிறோம். இவரின் வளர்ச்சி அடுத்து தமிழகத்தை வழிநடத்தக்கூடிய வளர்ச்சியாக இருக்கும். அதற்காக கழகத்தின் அடிமட்ட தொண்டராகிய நாங்கள் எல்லாம் உறுதுணையாக இருப்போம். அண்ணனை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கும் நமது காலம் கொண்ட கடமை வீரம் ஞானம் புகழும் கலைஞர்.